தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவருடைய தூதர் மரியாளுக்கு தூதுரைத்தார். அவளும் தூய ஆவி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. இதோ ஆண்டவருடைய அடிமை. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. வார்த்தை மனுவுருவானார். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படியாக ஜெபிப்போமாக. இறைவா, தேவதூதர் அறிவித்தபடியே உம்முடைய திருமகன் இயேசு கிறிஸ்து மனிதனானதை நாங்கள் அறிந்துள்ளோம். அவருடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் நாங்கள் அவருடைய உயிர்ப்பின் மேன்மை அடையும் பொருட்டு எங்கள் உள்ளங்களில் உமது அருளை பொழிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா கால ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா கால ஆராதனையும்
புகழும்
போற்றியும் மாட்சிமையும்
உண்டாக.
நிலையான புகழுக்கும் ஆராதனைக்கும் நம் ஸ்துதி மகிமைக்கும் தோத்திர பலிகளுக்கும் உரிய ஆண்டவர் ஆராதனையின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர், ஆராதிக்கிற பிள்ளைகளை கனப்படுத்துகிற தேவன் நம் மத்தியிலே நற்கருணை வடிவிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். ஜனவரி மாதம் 19ஆம் தேதி இந்த வாரத்தின் முதல் நாள் அவர் பாதம் அமர்ந்திருக்கிற நாம் ஆண்டவரை ஆராதிப்போம், ஸ்துதிப்போம். ஆண்டவருடைய அருட்கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய அருளின் நிழலில் வாழக்கூடிய வாஞ்சைக்காக ஆண்டவரிடம் உருக்கமாய் வேண்டி ஆண்டவரை துதித்து பாடி ஆராதிப்போம்.
தேவா ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா. ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா. ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா. தந்தை இறைவா, இயேசுவே இறைவா, ஆவியே இறைவா, ஆராதனை ஆராதனை. தந்தை இறைவா, இயேசுவே இறைவா, ஆவியே இறைவா, ஆராதனை ஆராதனை. எங்கள் வழியே, எங்கள் உண்மை, எங்கள் உயிரே, ஆராதனை ஆராதனை. எங்கள் வழியே, எங்கள் உண்மை, எங்கள் உயிரே, ஆராதனை ஆராதனை. மன்னிக்கும் தேவனே, காப்பாற்றும் தேவனே, அன்பின் தேவனே, ஆராதனை ஆராதனை. மன்னிக்கும் தேவனே, காப்பாற்றும் தேவனே, அன்பின் தேவனே, ஆராதனை ஆராதனை. ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா. ஆராதனை ஆராதனை தேவாதி தேவா, ஆராதனை ஆராதனை ராஜாதி ராஜா.
உண்மையான ஆராதனைக்கும் நம் ஸ்துதி மகிமைக்கும் உரிய ஆண்டவர். ஆராதனையும் மகிமையும் ஆண்டவருக்கு மட்டுமே. உண்மையிலும் ஆவியிலும் ஆண்டவரை ஆராதிப்பது எவ்வளவோ நல்லது. நம்முடைய சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் தாண்டி நம் வாழ்க்கை ஆண்டவருக்கு உரிய ஆராதனையாய் அவரை பிரதானப்படுத்தி அவரை துதிக்கும் மகிழும் பிள்ளைகளாய் நாம் இருப்பது, உள்ளத்து உண்மையோடும் நேர்மையோடும் அந்த ஆண்டவரை ஆராதிப்பது நமக்கு எல்லா அருளையும் பெற்றுத்தரும் என்னும் திருப்பாடல் 50 நாம் ஆழமாக தியானித்து ஆண்டவரை ஆராதிப்போம்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோ
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார். கதிரவன் எழும் முனையில் நின்று மறையும் முனை வரையும் பரந்துள்ள உலகத்தின் தீர்ப்பு பெற அழைக்கின்றார். எழிலின் நிறைவாம் சீயோனில் நின்று ஒளி வீசி மிளிர்கின்றார். ஆம், கடவுள் ஒளி வீசி மிளிர்கின்றார்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
மக்களினங்களே, நம் ஆண்டவர் மகிமையோடு வருகின்றார். மௌனமாய் அவர் இருக்க மாட்டார். அவருக்கு முன்னே சுட்டரிக்கும் தழல் நெருப்பு, அவரை சுற்றிலும் கடுமையான புயற்காற்று. உயர் வானங்களையும் பூவுலகையும் அவர் அழைத்து தம் மக்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறார்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
என் மக்களை என் திருமுன் ஒன்று கூட்டுங்கள். பலியிட்டு என்னோடு உடன்படிக்கை செய்து கொண்ட என் அடியார்களை என் முன் ஒன்று கூட்டுங்கள். வான்வெளி ஆண்டவரது நீதியை எடுத்து இயம்பும். ஏனெனில் கடவுள்தாமே நீதிபதியாய் வருகின்றார்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
என் மக்களே, என் அன்பை பெற்ற மக்களினமே, செவி கொடுத்து கேளுங்கள். நான் பேசுகின்றேன். இஸ்ராயலே, உனக்கு எதிராய் சான்று கூறப் போகின்றேன். கடவுளாகிய நானே உன் இறைவன். நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. உங்கள் எரிபலிகள் எப்போதும் என் முன்னிலையில் உள்ளன. உங்கள் வீட்டின் காளைகளையோ உங்கள் தொழுவத்தின் ஆட்டுக்கடாய்களையோ நான் ஒருபோதும் ஏற்று கொள்வதில்லை.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
ஏனெனில் காட்டு விலங்குகளையெல்லாம் எனது உடைமையாக நான் கொண்டுள்ளேன். ஓராயிரம் குன்றுகளின் மேல் கால்நடைகளும் என்னுடையவை.
குன்றத்து பறவை அனைத்தும் நான் அறிவேன். சமவெளியில் நடமாடும் யாவும் என்னுடையவை. எனக்கு பசி எடுத்தால் நான் உங்களை கேட்கப் போவதில்லை. ஏனெனில் உலகம் அதன் நிறைந்துள்ள யாவும் என்னுடையவை.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள். உள்ளார்ந்த உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள். துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், உங்களை நான் காத்திடுவேன். அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள். ஆனாலோ கடவுள் பொல்லாரை பார்த்து இவ்வாறு கூறுகிறார்: என் விதிமுறைகளை ஒழுகுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை?
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
தம்முடைய வழிகளை செம்மைப்படுத்துவார் ஆண்டவருடைய மீட்பை, அவருடைய மீட்பின் அருள் நிழலை கண்டடைவார்கள். ஆண்டவர் நம்முடைய பலிகளை விட, நம்முடைய சடங்கு சம்பிரதாயங்களை விட நம் உள்ளத்து நேர்மையை விரும்புகிறவர், நீதியோடு வாழ்வதை விரும்புகிறவர், ஆண்டவருக்கு சான்று பகர்கின்ற சாட்சிகளாயிருப்பதை மிக மிக அதிகமாய் நேசிக்கிறவர். நம்முடைய நோன்பும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வும் ஜெப வாழ்வும் சடங்காக மட்டும் இருந்துவிட்டால் ஆண்டவருடைய சாபத்துக்கு மட்டுமே நாம் ஆளாவோம்.
அது நம்முடைய உள்ளத்து நேர்மையை, வாழ்வின் தூய்மையை, ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழும் கீழ்ப்படியும் வாஞ்சையை நமக்குள் ஏற்படுத்த வேண்டுமாய் அழைக்கிற இன்றைய இறை வார்த்தைகள், திருப்பாடல் அனைத்தும் நம் இதயங்களை தொட, இறைவன் நம் இதயத்தில் அருளாட்சி செய்கிறவராய் அவருடைய இரக்கமிக்க கரங்களுக்குள் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய அருளின் நிழலில் வாழ ஆண்டவர் நம் அனைவருக்கும் அருள் புரிவாராக. ஆமென்.
மாண்புயேறி வருள்ளடையாளத்தை ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக.
புலன்களாலே மனிதன்
இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும்
மீட்பின் பெருமை மாட்சிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமா வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சமர் புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
ஏகதேவன் வாழ்கவே.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மையும் நாம் செய்யப்போகிற எல்லா காரியங்களையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம். ஆனந்தமாய் புகழ் கீதம் என்றும் பாடுவோம். அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம். ஆனந்தமாய் புகழ் கீதம் என்றும் பாடுவோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் உன்னில் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் உன்னில் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம். தாயின் கருவிலே உருவாகும் முன்னரே அறிந்து எங்களை
தேர்ந்த தெய்வமே, பாவியாயினும் பச்சை பிள்ளையாயினும்
அர்ச்சித்திருக்கின்றீர், கற்பித்திருக்கின்றீர். மனிதராக புனிதராக வாழ பணிக்கின்றீர்.
பிறரும் வாழ எங்கள் வாழ்வை கொடுக்க அழைக்கின்றீர். அஞ்சாதீர் என்று எம்மை காத்து வருகின்றீர்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவருடைய தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கடவுளே, உலகம் அனைத்தும் உம்மை ஆராதிக்கும், உம் புகழ் பாடிடும். உன்னதரே, உம் பெயருக்கு பாவொன்று இசைப்போம், நா ஒன்று தந்தருளும். திருப்பாடல் 65 4வது வசனம் போல் தேவ பிள்ளைகளை ஆண்டவரை தேடி வந்திருக்கிற நம்மை தேவன் நிறைவாய் ஆசிர்வதிக்கிறார். இன்றைய இறை வார்த்தையானது நம்முடைய சடங்கு சம்பிரதாயங்கள், நம்முடைய பாரம்பரிய வழிபாட்டு முறைகளை கடைபிடிப்பதிலே காட்டும் ஆர்வத்தை சற்று ஆழப்படுத்தி உள்ளத்து நேர்மையோடு வாழவும், உள்ளத்து நேர்மையும் அந்த நேர்மையின் வெளிப்பாடாக நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கவும், நம்முடைய வழிபாடும் நம்முடைய ஜெபம் நோன்பு மாற வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் வழக்கமாக வாரத்திற்கு ஒரு முறை நாள் நோன்பிருப்பதையும் நோன்பு காலங்களில் நோன்பிருப்பதையும் மேன்மையாக கருதிய போது ஆண்டவர் நோன்பின் உண்மையான வடிவத்தை, உண்மையான நோன்பு என்பது பலி செலுத்துவது அல்ல, சடங்கு சம்பிரதாயங்களை கடைபிடிப்பதல்ல.